ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு Mgr சார் கெட்டப் போட்டதுக்கு காரணம் என்ன சார்?
ஆ
படத்தில் ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க, இன்னைக்கு Mgr சார் கெட்டப் போட்டதுக்கு காரணம் என்ன சார்?
ஆ இந்த கேள்வி இங்கே தேவையா?
இல்லை, நீங்கள் வந்தனால கேட்குறேன் நான்.
Okay okay. என்னன்னா, நான் Mgr கொள்கையை பின்பற்றி போகிறேன். இந்த வேஷம் போட்டு என்னால் என்ற உதவி ஏழை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு கொண்டுட்டே போகிறேன், செஞ்சுட்டே இருக்கேன், இன்னும் செய்வோம். ஏன்னா என்னோட தலைவர், என்னோட ரோல் மாடல் எல்லாமே Mgr தான். அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போகிறோம். இந்த வேஷத்தினால நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கலை. இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்னைக்கு கூட செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன். இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, 32 அனாதை குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு டோனர், அவ்வளோதான். டோனர்னு சொல்லுவேன் நான், அதுதான். ஸோ இதுதான் கண்டினியூட்டி பண்ணுவேன், நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன்.
சார், இப்போ வர இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே Mgr அவர்களுடைய படங்களையோ அவர்களுடைய பெயர்களையோ பயன்படுத்தி வந்து அரசியல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நீங்கள் அவரோட பக்தர்னால உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நீங்கள் அந்த கெட்டப்பில் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வர நடிகர்களே புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து எம்ஜிஆரோட பெயர்களை வச்சு தான் இது பண்ணுற அரசியல் பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறது?
அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம், நம்ம படத்தை ப்ரமோஷனுக்கு இதாக தானே வந்திருக்கேன்.
இல்லை, நீங்கள் Mgr பக்தர்னால கேட்குறேன் உங்ககிட்ட அந்த கொஸ்டின்.
இல்லை இல்லை, அரசியல் வேணாம். அது எல்லாருமே பயன்படுத்துறது அது பெரிய விஷயம் தானே. ஏன்னா அவர் தான் மனித கடவுள். ஏன் யாரையும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் ஏழைக்கு உதவுனாங்க. ஏழையை பார்த்தா அவன் கலர், ஜாதி, இல்லைன்னா அவனோட அழுக்காக இருக்க எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அதுதான் Mgr. அது யாராலேயும் முடியாது. இன்னைக்கு இல்லை, இனி வர்ற தலைமுறையிலையும் எந்த முதலமைச்சராலேயும் முடியாது, எந்த தலைவராலேயும் முடியாது. ஓகேவா? அதை நம்ம அரசியல் பேச வேணும்.